ராஜாதிராஜாய பிரசக்கிய சாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமே காமாங்கா மகாமாய மர்க்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் அமிர்தேனாம் பிரஜாம் புரீம் தஸ்மை பிரம்மச்சத் பிரம்மாயு கீர்த்திம் பிரஜாம் பது. காமாட்சி தாயே ஈஸ்வரி அன்னபூர்ணே தாயே. விஷயத்தை சொன்னேல, நாதன் சார் என்ன சொன்னார்?
நாதனை பார்த்து பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. மாமியை பார்த்து எடுத்து சொன்னேன். நான் சொன்னது மாமிக்கு கட்டோட பிடிக்கல.
உம்
காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சுட்டா.
தெரிஞ்சது தானே, அந்த மாமி இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டான்னு ஏற்கனவே நான் சொன்னேனே. அவ சுபாவமே அப்படிதான்.
இனிமே பூஜை பண்ண எங்க ஆத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டா.
உம் எதிர்பார்த்ததுதான்.
மரியாதையா அசோக கொண்டாந்து ஆத்துல விட்டுருங்கோ, இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டா.
இது என்ன அக்கிரமமா இருக்கு? இவாத்த புள்ளையாண்டா இவா கிட்டக்க சொல்லாம இங்க வந்து உட்கார்ந்துருவோம். போலீஸ் நம்மள விசாரிக்கணுமா? இது எந்த ஒரு நியாயம்?
இந்த பாரு, இந்த மாமி இப்படி பேசுறப்போ இவனை இனிமே இந்த ஆத்துல வச்சுக்கிறது தப்பு. அவன் வந்த உடனே முதல்ல இத பத்தி பேசணும்.
சரி,
ஆத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்காளா?
ஆ, நீ இல்லாத குறைதான் அவளை போட்டு வாட்டுறது.
காய் கனியிற நேரம் வந்தா கிளையிலிருந்து தானா கீழே விழுந்துரும். அதுக்காக கிளை வருத்தப்பட முடியுமா? அப்படி கீழே விழுறது இயற்கை, அதுக்காக வருத்தப்படுறது செயற்கை.
உங்க அப்பாட்ட பேச டைம் கிடைக்கல, உங்க அம்மாட்ட தான் பேசுனேன். நீ குருகுல வாசம் பண்ணி இந்த ஆத்துல இருக்கிறது அவளுக்கு பிடிக்கல. அதனால உடனே உங்க ஆத்துக்கு அனுப்ப சொன்னா.
அப்படி அவ வற்புறுத்துறதுல எந்த நியாயமும் இல்ல.
நீ போகலன்னா போலீஸ் வந்து இவர் மேல ஆக்ஷன் எடுக்குமா, மிரட்டி இருக்கா.
ஏ, அதெல்லாம் ஒண்ணும் மிரட்டல, சொன்ன அவ்வளவுதான்.
இது பாருப்பா, உங்க அப்பா அம்மா இந்த சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்கா. அவளை பகைச்சுண்டு எங்களால இருக்க முடியாது. கொஞ்சம் நீயே நிலைமையை புரிஞ்சுண்டுட்டு உங்க ஆத்துக்கு கிளம்பி போயிட.
உங்க பயம் எனக்கு புரியுது. என்னால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரப்படாது. நான் என் அம்மாவை போய் பார்த்து பேசிட்டு வரேன்.
மாமி, மாமி, எங்க இருக்கே?
ஆ இருக்கேன்.
இங்க இருக்கேடா. எனக்கு மனசே சரியில்லை, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி
அர்ச்சனை தட்டை ரெடி பண்ணுங்க. அப்படியே மாடியில பர்ஸ் வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வந்துருங்க.
சரி சரி
எனக்கு இது நல்லா இருக்கா பாருங்க. பர்ஸ் எடுத்துன்னு உங்க டைம் ஆறுது.
சரியா இருக்கு, சரியா இருக்கு. ஆ
அசோக், அசோக், மாமி என் குழந்தையே வந்துட்டா. வாடா கண்ணா, வா வா வா, உட்கார் வா.
மாமி, அப்ப அந்த அர்ச்சனை தட்டுல ரெடி பண்ணவா?
ஒண்ணும் வேண்டாம், எதுக்கு கோயிலுக்கு போகணும்னே? என் குழந்தை கிடைக்கணும் தானே. பாருங்க, அவனே வந்துட்டா. இனிமே எனக்கு கோயிலுக்கு போகணும். நீ உட்கார கண்ணா, உட்காரு. நின்னுட்டே இருக்கல, அவனுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வாங்க. என்னடா கண்ணா குடிக்கிற?
ஆ சரி சரி சரி
காஃபி எடுத்துட்டு வாங்க, காஃபி. ஆ சீக்கிரம் வாங்க.
சரி சரி சரி.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா.
நீ உட்காருடா கண்ணா, நீ உட்காரு. நீ ஏதாவது சொல்லிட்டு இருப்ப, உட்காரு. ஐயோ ஐயோ, எத்தனை நாளாச்சுடா உன்னை பார்த்து.
எப்படிமா இருக்க?
ஒரே ஒரு குறை மட்டும் இல்லைன்னா நான் எப்பவுமே ராணி தாண்டா. அப்பாவும் உன்னை அப்படி பேசியிருக்க வேண்டாம்.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது.
இது தெரியும், பகவத்கீதையில வருது.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது.
இது தெரியும், பகவத்கீதையில வருது.
படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு போஸ்டர் மாதிரி ஒன்று பிரிண்ட் பண்ணி நிறைய பார்த்திருக்கேன் நான் கூட. அதுல இந்த மாதிரி எல்லாம் சிலதெல்லாம் எழுதி எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது அப்படின்னு ஆரம்பிச்சு சிலதெல்லாம் எழுதி இது பகவத்கீதைன்னு அத்தாரிட்டி கோட் பண்ணிருக்காங்க. அது தப்பு. அது பகவத்கீதையில இந்த மாதிரி சொல்லப்படலை. அது ஒருவேளை அவங்க பகவத்கீதைக்கு அவங்க இன்டர்பிரிட்டேஷனா இருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் கீதைன்னு எடுத்துட்டீங்களா அதுல இந்த மாதிரி சொல்லப்படலை. அது வந்து பகவத்கீதைன்னு அவங்க போட்டிருக்கிறது தப்பு. அது அவங்களுடைய ஒரு இதுவா இருக்கலாம், இன்டர்பிரிட்டேஷனா இருக்கலாம்.
நடந்து முடிஞ்சதை நம்மளால மாத்த முடியுமா? முடியாது. அதே மாதிரி நடக்க போறத ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியுமா? அதுவும் முடியாது. அதனால நடக்கிறத அப்படியே ஏத்துக்கிறது தான் நல்லது.
உன் வாய் பேசுறது எதுவுமே என் வயத்துக்கு புரிய மாட்டேங்கிறதுடா. நீ ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் என் வயிறு பத்தி எரியறதுடா.
What cannot be cured must be endured. குணப்படுத்த முடியாததை சகிச்சுண்டுதாமா இருக்கணும்.
நீ சாம்பு சாஸ்திரிகளாத்துல தங்கியிருக்கியாமே, நம்ம ஆத்துல இல்லாத வசதி அவாத்துல என்னடா இருக்கு?
நேக்கு ஒரு ஆச்சாரியர் தேவைப்பட்டார் குருகுல வாசம் பண்றதுக்கு. அதனால அவரை என் குருவா ஏத்துண்டு அவராத்துல இருந்து குருகுல வாசம் பண்றேன்.
அத நம்மாத்துல இருந்தே பண்ணலாமே.
அம்மா, குருகுல வாசம்னா குருவோடவே இருந்து அவருக்கு சுசுரூஷ பண்றதுன்னு அர்த்தம்.
என்னடா லோகம் முன்னோக்கி போறச்ச நீ பிடிவாதமா பின்னோக்கி போறேங்கிற.
இப்போ நாம கார்ல போகும்போது தப்பான ரூட்ல ரொம்ப தூரம் போயிட்டோம், எதிரில வேற வழியே இல்லைன்னு வச்சுக்கோ. காரை ரிவர்ஸ்க்கு எடுத்து பின்னோக்கி போறது இல்லையா? கரெக்டான வழியை கண்டுபிடிச்சு அங்க இருந்து முன்னோக்கி போறது இல்லையா? அந்த மாதிரிதான் இதுவும்.
இதையெல்லாம் கேட்டா உங்க அப்பா ரத்த கண்ணீர் வடிப்பாருடா.
அம்மா, நானாதான் சாம்பு மாமா ஆத்துக்கு போனேன்.
நான் தான் அவர்கிட்ட என்ன சிஷ்யனா ஏத்துக்க சொல்லி வற்புறுத்தினேன். நான் வற்புறுத்தி கேட்டுண்டதாலதான் அவர் என்ன சிஷ்யனா ஏத்துண்டார். அந்த நல்லவரை போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இதுன்னு மிரட்டுறேளே, இது என்ன தர்மம்?
நீ கேட்டா அவர் உடனே மண்டை ஆட்டிண்டு அவாத்துல உன்னை தங்க வைக்கிறதுக்கு சம்மதிக்கணுமா? எங்களுக்கு ஒரு போன் பண்ணி சொல்லிருக்க வேண்டாம்? அவருக்கு வக்காலத்து வாங்கிட்டு வராத.
சரி, நான் வந்த விஷயத்த சொல்லிடுறேன். என் முடிவை நான் யாருக்காகவும் மாத்திக்கிறதா இல்லம்மா. நான் ஒரு இண்டிவிஜுவல் மேஜர். என் வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. அதுல யாரும் தலையிடுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். இது நானே சுயமா நன்னா யோசிச்சு எடுத்த ஒரு முடிவு. யாரும் என் மேல எதையும் திணிக்கல. அதனால தயவு செஞ்சு என் பேரை சொல்லி அடுத்த வாழை இம்சிக்கிறத நிறுத்திடு பிளீஸ். மத்தபடி உன்னோட ஆசீர்வாதம் நேக்கு என்னைக்கு வேணும். அம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா? நான் வரேம்மா.
போதனை செய்ய ஒரு நாதியும் இல்லை, தர்மங்கள் எல்லாம் மூச்சினில் இல்லை. நான் மறை எதுவும் தெரியவும் இல்லை, அதை கேட்கவும் செவிகள் இசைக்கவும் இல்லை.
பாத்தீங்களா மாமி அசோக் எப்படி பேசிட்டு போறான்னு? இண்டிவிஜுவல்ங்கிறான், மேஜருங்கிறான். யாரு மாமி இவனுக்கு இப்படி எல்லாம் பேச கத்து கொடுத்தா?
வேற யாரா இருக்கும்? எல்லாம் சாம்பு சாஸ்திரிகள் குடும்பம் தான்.
நல்ல வேளை சாம்பு சாஸ்திரிகளை பூஜை பண்ண வர வேண்டாம்னு சொன்னது நல்லதா போச்சு.
ஆனா அத பத்தி அசோக் ஒரு வார்த்தை கூட பேசலையே.
எப்படி பேசுவான்? அவனுக்கு மட்டும் அது தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நறுக்குன்னு என்ன ஏதாவது கேள்வி கேட்டிருப்பானே.
இந்த விஷயத்த நீங்க இன்னும் மாமாட்ட கூட சொல்லல போல இருக்கு.
ஆஹா, சொல்லல. சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், தையா தக்கான்னு குதிப்ப வானத்துக்கும் கிழைக்கும். நான் நேரம் பார்த்து அவர்கிட்ட சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன்.
ஏ மாமி, இவன் இப்படி அடம் பிடிக்கிறானே, என்ன பண்றது?
ம், வரட்டும், அவர் வருவார்ல, அவர்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன் என்ன பண்ணுவாரு.
அசோக், உங்க அம்மா உண்ட பேசினியா? என்ன சொன்ன?
இது என் தனிப்பட்ட சமாச்சாரம், இதுல நீங்க யாரும் தலையிட வேண்டாம்னு சொன்னேன்.
நீங்க பயப்படாதீங்க, அவ போலீஸ்க்கெல்லாம் போக மாட்டா. நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசிட்டு வந்திருக்கேன். இனி அவளால எந்த பிரச்சனையும் வராது.
என்னன்னா இது, ஆஞ்சநேயர் வால் மாதிரி இது நின்றுண்டே போறதே, இதுக்கு முடிவே கிடையாதா?
எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல செல்லம்மா. நடந்ததை வசுமாமி நாதன் சொல்லுவா. அவர் என்ன சொல்ல போறாரோ? எதுக்கு எல்லாரையும் பகவான் இப்படி சோதிக்கிறாரோ தெரியல.
இது பாருங்கோ, அந்த மாமி உங்களை பூஜை பண்ண வர வேண்டான்னு சொன்னதை பத்தி நீங்க இவங்கிட்ட மூச்சே விடல.
சொன்னா வருத்தப்படுவான். அதையும் வசுமாமிண்ட போய் கேட்பான். நம்மால எதுக்கு மன கஷ்டம்?
ம்,
தெரிய வர்றச்ச பாத்துக்கலாமே.
மாமா வர்றார்.
அடடே வேம்பு, வா வா
என்ன சாம்பு, எப்படி இருக்க?
உட்காரு.
அசோக் வந்து எல்லாத்தையும் விவரமா சொன்னான். இந்த யுகத்துல இப்படி ஒரு பிள்ளையானு ரொம்ப ஆச்சரியமா போயிடுது சாம்பு.
நம்மால இப்படி இருக்க முடியல, இவன் இருக்கேன்னு சொல்றான்.
சாம்பு, இவனுக்கு இருக்கிற வைராக்கியம், தீவிரம் இதெல்லாம் சின்ன வயசுல நமக்கு எல்லாம் போயிடுது.
எல்லா துறைகள்லயும் முன்னோடிகள்னு இருப்பான் இல்லையா? அத போல இந்த விஷயத்துல இவன் முன்னோடியோ என்னவோ.
சாம்பு, இந்த விஷயத்துல இவன் ஜெயிப்பானா?
எல்லா மகத்தான காரியமும் தொடங்குறச்ச இப்படி கேட்கப்பட்டிருக்கு. ஜெயிச்சா உதாரண புருஷன்,
ஒருவேளை தோத்து போயிட்டா?
அப்பவும் உதாரண புருஷன்தான்.
இது என்ன லாஜிக்கு? ஜெயிச்சாலும் உதாரண புருஷன், தோத்தாலும் உதாரண புருஷன்.
சார், ஒரு தலைவர் எலெக்ஷன்ல நிற்கிறார், தலைவரா இருந்திருக்கார், எலெக்ஷன்ல எல்லாம் ஜெயிச்சிருக்கார், எலெக்ஷன்ல நிற்கிறார், தோத்து போயிடுறார். ஆனாலும் அவர் தலைவர் தானே. அவர் தலைவர் தலைவர்ன்றீங்க, அதுல என்ன லாஜிக்? தலைவர் தான் தோத்து போட்டாரே, அதோட விட்டுற வேண்டியதுதானே. அவர் தலைவர் இல்லை ஒண்ணு இல்லை, போய் தொண்டர் தான் நின்று. அவர் வந்து ஒரு பெரிய விஷயத்தை அட்டெம்ப்ட் பண்றார், அதுல ஜெயிக்கலாம் தோக்கலாம். பட் தோத்தாலும் அவருக்கு ஒரு மரியாதை உண்டு, அந்த மரியாதை போயிடாது. பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு இந்த சந்தேகம் வருது. யோகம் பத்தி எல்லாம் கிருஷ்ண பரமாத்மா விளக்குறார். சரி, ஒருத்தன் இருக்கான், உண்மையா முயற்சிக்கிறான் யோக மார்க்கத்துல, அதுக்காக கர்ம மார்க்கத்தை விட்டுறான். கர்ம மார்க்கம்னா இந்த யாகம் இந்த மாதிரி எல்லாம் பண்றது விட்டுட்டு யோக மார்க்கம், ஞான மார்க்கம், அதுல அவன் ஃபெயில் ஆகிறான். அப்ப கர்ம மார்க்கமும் போச்சு, இந்த ஞான மார்க்கமும் போச்சு, ரெண்டும் கெட்டானா அவன் என்ன ஒரு இந்த மேகம் செதற மாதிரி செதறி நாசமா போடுவான் அவன் இருந்த இடமே தெரியாம. அந்த மாதிரி ஆயிடுமா அவன் கதி அப்படின்னு அவன் கேட்கிறான்.
கஷ்டித் ந உபயவிப்ரஷ்ட சின்னாபிரம நசியதி அப்பிரதிஷ்டோ மகாபாஹோ விமூடோ பிரம்மணபதி. அதாவது இந்த உபயவிப்ரஷ்டன், இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம ரெண்டும் அவனுக்கு போயிடுறது. அப்படிப்பட்டவனுக்கு என்ன மேகம் செதற மாதிரி போயிட வேண்டியது தானா அப்படின்னு கேட்கிறான். அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல, அவனுக்கும் நற்கதி உண்டு. பெரிய விஷயத்தை அட்டம் பண்றான், நல்ல விஷயத்தை, அதுல கொஞ்சம் தவறுனா அவனுக்கு ஒண்ணும் ஆயிடாது, அவனுக்கு நல்ல கதி கிடைக்கும், நல்ல லோகத்தை அடைவான், திரும்பி பிறப்பான். அவன் ஞான நிலையை அடைஞ்சிட்டான்னா திரும்பி பிறவியே கிடையாது. பட் இவன் திரும்பி பிறப்பான். பிறந்து நல்ல இடத்துல பிறந்து நல்ல பேரண்ட்ஸுக்கு பிறந்து திரும்பி இந்த மார்க்கத்தை அவன் கண்டினியூ பண்ணுவான். கிருஷ்ணர் சொல்றார், பார்த்த நைவேக நாமுத்திர விநாசஸ்தஸ்ய வித்யதே நகி கல்யாண கிருத் கஷ்டித் துர்கத்தின் தாத்த கஷ்டதி. மகனே பார்த்தா, அந்த மாதிரி பண்றவனுக்கு இந்த உலகிலையும் சரி மேல் உலகிலையும் சரி அவனுக்கு கெட்டது நடக்காது. ரொம்ப அருமையான விஷயத்தை அவன் முயற்சி பண்றான், அதனால அவனுக்கு நிச்சயமா நற்பலன் உண்டு அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ அந்த மாதிரி பாதையில போறவனுக்கு இப்ப அசோக்குக்கு அவன் எடுத்துட்டு இருக்கிற காரியம் இன்னைக்கு சொசைட்டில ரொம்ப பெரிய விஷயம். அதுல ஓரளவு தான் அட்வான்ஸ் பண்ண முடியும்னா ரைட், அப்ப கூட அவன் உதாரண புருஷன் தான், ஏன்னா வேற யாரும் அதை பண்றது இல்லை அப்படின்னு சொல்றேன்.
யாராலையும் முடியாத ஒன்ன துணிஞ்சு அட்டம் பண்ணி காட்டி முன்னுதாரணமா இருந்திருக்கானோ இல்லையோ.
ஆ, ஆ.
சோ அப்பவும் அவன்தான் உதாரண புருஷன்.